அனைவருக்கும் வணக்கங்க. பெண்கள் வந்து அது வாழ்க்கை என்பது எப்படின்னா ஒரு லக்கு தாங்க. யதார்த்தமானது, எதிர்பார்க்காதான் இப்போ ஒரு இடம் புகுந்த வீட்டுக்கு பெண்கள் போகிறாங்க. ஒரு சில பெண்களுக்கு வாழ்க்கை நல்லா அமையுதுங்க. ஒரு சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, அப்பா அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு குடும்பம் குடும்பம்னு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா ஆண்களும் தான் சொல்கிறேங்க, நல்ல அன்பாக இருப்பாங்க, அரவணைப்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மனைவி ஒழுங்காக அமையாதுங்க. கடவுள் அது என்னன்னு தெரியல, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாற்றி மாற்றி தான் முடிச்சு போடுவான் போது. எங்கேயோ 100ல் 1 2 5 தாங்க நல்ல புருஷன் நல்ல மனைவி அமையுதுங்க. ஏதோ கடவுள் வந்து பிறக்கும்போதே எழுதிடுவாருன்னு நினைக்கிறேன், இவங்களுக்கு இப்படி தான் அப்படின்னு கடவுள் தீர்மானிச்சிருவாரா என்னன்னு தெரியலங்க. நான் இப்போ சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் திருமணம் ஆன பெண்ணு தாங்க. கல்யாணம் ஆகி 3 மாதங்க வயிற்றுல விட்டு போயிட்டார். வேற ஒரு பொண்ணோடு போயிட்டார். அந்த பொண்ணு இன்னும் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கினாலும் இதேமாதிரி புருஷன் அமைஞ்சா என்ன பண்ணுறதுன்னு, கௌரவமான குடும்பங்க, 4 பேருக்கு பதில் சொல்லணுமேன்னு இந்த பிள்ளைக்காக நான் வாழறேன்னு சொல்லி அந்த பிள்ளைக்காகவே வாழ்ந்தாங்கங்க. இப்போ அவங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா 55. ஒரு புள்ள அவங்களுக்கு, பிள்ளையும் கல்யாணம் ஆகி நல்ல ஒரு அருமையான வாழ்க்கை வாழுறாங்க. நினச்சி பாருங்கள், அந்த பொண்ணு அந்த கடந்த காலத்தை நினச்சி பாருங்கள். அந்த தெருவில் இருக்கவங்க என்ன அந்த குழந்த பிறக்கும்போது புருஷன் இல்லையான்னு ஹாஸ்பிட்டலில் கேட்குறாங்க. அந்த தெருவில் இருக்கிறவங்க ஏன் அந்த பொண்ணு கல்யாணம் ஆனதுலேருந்து புருஷன் வரலைன்னு கேட்குறாங்க. ஒரு திருமணத்துக்கு போனால் இன்னும் பாவம் நீ உனக்கா இப்படி அமையணும், புருஷன் வரலையா கூட அப்படின்றாங்க. ஒரு திருவிழாவுக்கு போனால் ஐயோ இந்த பொண்ணுக்கு மட்டும் என்ன இப்படி வாழ்க்கை, இது நல்ல பொண்ணாச்சே அப்படின்றாங்க. இப்படி ஆறுதல் சொல்கிறேன்ற பேரில் அந்த பொண்ணை குத்தி குத்தி குத்திங்க மனசை காயப்படுத்தி எங்கேயுமே போகக்கூடாதுன்ற ஒரு இடத்துக்கு அந்த பொண்ணுங்க தள்ளப்படுறாங்க. அந்த கடந்த காலத்தை தள்ளி அவங்க வந்தது பெரிய விஷயங்க. இன்றைக்கி பிள்ளை கல்யாணம் ஆன பிறகு அந்த பேர பசங்களோட அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்து சந்தோஷமாக அனுபவிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து சரி நமக்கு கீழே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, கடவுள் நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் இன்றைக்கி நம்ம செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னு அவங்க மனசை இப்போ தேத்திக்கினாங்கங்க. எனக்கு கண் பார்வையில் தான் இருக்கிறாங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க தான்.
ஏன் இதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன்னா, இதுமாரி தப்பை யாரும் பண்ணாதீங்க. கல்யாணம் வேணான்னா ஆண்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிவிடுங்க. கல்யாணம் பண்ணி இதமாரி விட்டுட்டு போகாதீங்க. எந்த பொண்ணுக்குமே நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க தயவு செய்து. இதை நான் கண்ணுக்கு எதிராக பார்க்குறேங்க. இந்த 30-40 வருஷம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க மனதளவில்னு எனக்கு தெரியுங்க. அதனால் எந்த ஆண்களுங்க கல்யாணம் ஆன பிறகு நல்லதோ கெட்டதோ தன்னுடைய பொண்டாட்டி தான் தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. அதுமாரி மனசு கோலாமல் வச்சிங்க. நான் ஆண்களை மட்டும் தப்பு சொல்ல, இதே தப்பை பெண்களும் ஒரு சிலர் பண்ணுறாங்க தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நன்றிங்க அனைவருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.